ஹண்ட்ரட் ஸ்தோத்திர பலிகளை நம்ம தேவனுக்காக செலுத்த போகிறோம். சாலமோனுடைய வாழ்க்கையில் தேவன் செய்தது போல் உங்களுடைய வாழ்க்கையில் செய்தருளுவாராக என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். பலத்தில் பராக்கிரம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலவான்களை கவிழ்த்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலத்தால் பலத்தை பார்த்தால் நீரே பலத்தவர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பால போ சாத்தானே என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதோடும் ஆசாபோடும் வேதத்தின் பரிசுத்தவான்களோடும் கர்த்தரை துதியுங்கள். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே மிகவும் புக மேலானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை புறக்கணியாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களுக்கும் இருளில் இருக்கிறவர்களுக்கும் இரங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை நடத்துகிறவரே, அவர்களை நீரூற்று அண்டைகளில் கொண்டு போய் விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களுக்கு நீரே செய்பவைகளுக்காக ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களை அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவனுடைய கூக்குரலை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சித்து மேட்டிமையான கண்களை தாழ்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் லேசாக உதவி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழைகளுக்கு நீர் செய்பவைகளுக்காக ஸ்தோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாய் இருக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழையை பார்க்கிலும் ஐஸ்வர்யவானை அதிகமாய் எண்ணாமல் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரையும் புறக்கணியாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். கொடும கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போலவும் இருக்கையில் ஏழைக்கு பெலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கப்படுகிற நாளில் நீர் அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களை சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை பொல்லாதவர்களின் கையில் வாயிலிருந்து பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை பலவானுடைய கைக்கு விலக்கி ரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனின் வம்சங்களை மந்தையைப் போல் ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களை பிரபுக்களோ மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்றவர்கள் பரதேசிகளும் நீர் செய்பவைகளுக்காக ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மண்ணுயிரை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்னவஸ்திரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரர் மேல் நீர் பரிதாபப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஸ்தானபதி ஸ்தானாபதிகளின் ஆலோசனை நிறைவேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரன் ஆத்துமாவை மீட்டுக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் இரத்தத்திற்கு பழிவாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரர் மீது உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆரோனைப் போல் அழைக்கப்பட்டோமே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த கனமான ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த ஆவிக்குரிய ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம். அதிக மகிமையுள்ள ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம். நிலைத்திருக்கும் ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம். நீதியை கொடுக்கும் ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம். புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி தகுதியுள்ளவராக்கினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசிகளை ஊன்ற கட்டுகிறதற்கு எங்களுக்கு நீர் கொடுத்த அதிகாரத்திற்காக ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். அவன் கையினால் அவனை தாங்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயத்தை பார்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை அறிந்திருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை நிறுத்து பார்க்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் இருப்பதை அறிந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரையும் அறிந்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுக்கு நீர் செய்பவைகளுக்காக ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்தறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றினின்று அவனை விடுவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதில்லையே, அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதில்லையே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்ளுபவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதிமான்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை ஒருபொழுதும் தள்ளாட ஒட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காதவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை பனையைப் போல் செழிப்பாக்கி லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளர செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை ராஜாக்களோடு சிங்காசனத்தில் ஏற பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய பாதையை செவ்வைப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணையாயிருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனை வெறுக்காதவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களை துன்மார்க்கரின் கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களின் பாதைகளை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு நிமிஷம்.
பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாராலும் புகழப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் நித்தமும் போற்றப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தலையை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தாங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாய் இருந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதரவாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வாக்கு அருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த பிரகாரமாகவே செய்கிற செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே, என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் செவியை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிலேயாமின் கழுதையின் வாயை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிலேயாமின் கண்களை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாரின் கண்களை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எலிசாவின் வேலைக்காரின் கண்களை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எம்மாவூர் சீஷர்களின் கண்களை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். லீதியாளின் இருதயத்தை திறந்த அருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி சீஷர்களுடைய மனதை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாவீதின் விண்ணப்பத்தை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் அழுகையின் சத்தத்தை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்த வானத்திலிருந்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் ஜெபத்தை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாரின் அங்கலாய்ப்பை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்திலே எங்கள் பிதாக்கள் அனுபவித்த சிறுமையை கண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாரின் பிள்ளையின் சத்தத்தை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராகேலின் சத்தத்தை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கேட்டு ஒரு குமாரனை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். லேலை லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலின் பெருமூச்சை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆளோட்டிகள் நிமித்தம் இஸ்ரவேலில் இட்ட கூக்குரலை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் சத்தத்தை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் முறுமுறுப்புகளை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்ணீர் உம் துருத்தியில் அல்லவோ இருக்கிறது. என் கண்ணீர் யாவையும் துடைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் காலை இடறலுக்கு தப்புவித்தீர், என் உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்கலாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் கால்களை மான் கால்கள் போல் ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்கள் வழுவாதபடி நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வைப்படுத்துகிறவரே தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எமது வழிகளெல்லாம் அதிகாரியாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நடந்த வழியில் என்னோடு கூட இருந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் வழிகளை பார்த்து என் நடைகளை எல்லாம் எண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் போகும் வழியை அறிந்திருக்கிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய தூதனை அனுப்பி பிரயாணத்தை வாய்க்க பண்ணுகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீர் உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருந்து என்னை விசாலத்தில் வைத்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு நெருக்கம் உண்டான நாளில் நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமானீரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீங்களாக்கி விடுவித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இனிவரும் கோபாக்கினை நின்று என்னை நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆறு இக்கட்டுகளுக்கும் என்னை நீங்களாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழாவதிலும் பொல்லாப்பு என்னை தொடாது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை பிடித்து நடக்க பழகுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாக எழும்ப பண்ணுகிற எழும்புகிறவர்களின் உமது கரத்தினால் என்னை தப்புவித்தீரே. ரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியானை பொல்லாத பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். யுத்தத்தின் பட்டயத்துக்கு வெட்டுக்கு என்னை விலக்கி மீட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்த நாளில் என் தலையை மூடினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இன்றைக்கு இருநூறு ஸ்தோத்திர பலிகளை நம்ம செலுத்தியிருக்கிறோம். கர்த்தர் அதற்கான ப பலனை நமக்கு கொடுக்க போகிறார். உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். இது வந்து இரண்டாயிரம் ஸ்தோத்திர பலிகளை நான் படிக்கிறேன். டெய்லி நான் படித்து இதை பலன் பெற்றிருக்கிறேன். நீங்களும் இதை வாங்கி பலன் அடைங்க. இது வெறும் நூறுரூபா இரநூறுபா அப்படி தான் விற்கிறாங்க. ரொம்ப அதிகமான ப்ரைஸ்லாம் கிடையாது, கம்மியான ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. அதை வாங்கி பலன் பெறுங்க. ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை இட்டது நிமித்தம் சாலமோனுடைய வழிகளை கர்த்தர் தரிசனமாகி அவனை ராஜாக்களின் மத்தியில் அரசாங்களும் அடி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உங்களையும் கர்த்தர் அப்படியே நடத்த போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். ரட்சகரும் மீட்பருமாக இருக்கிற இயேசுவின் மூலம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.